என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரிவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரிவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. எனக்காக யாவையுமே செய்து முடிப்பாரே. எனக்காக யாவையுமே செய்து முடிப்பாரே. துவக்கத்தையும் முடிவையும் அவரே தருவாரே. துவக்கத்தையும் முடிவையும் அவரே தருவாரே. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. இருளான இரவினிலே கண்ணீர் விட்டேனே. இருளான இரவினிலே கண்ணீர் விட்டேனே. பகலுதிக்க காலையிலே நடனம் செய்தேனே. பகலுதிக்க காலையிலே நடனம் செய்தேனே. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. வார்த்தையினால் சத்துருவை இயேசு ஜெயித்தாரே. வார்த்தையினால் சத்துருவை இயேசு ஜெயித்தாரே. அந்த வார்த்தையினால் சாத்தானை நானும் ஜெயிப்பேனே. அவர் வார்த்தையினால் சாத்தானை நானும் ஜெயிப்பேனே. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ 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 ஹோ. ஆஹா ஓஹோ ஓஹோ ஹோ நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது.